மரவெண்டை எனக்கே தெரியல, மரவெண்டை விதை போட்டிருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகும் காய்க்கிறதுக்கு. அது காய் பிடிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். எவ்வளோ பெரிய இலை பாருங்க. இதோட வளர்ச்சி கொஞ்சம் ஒரு பெரிய அம்பாரமாக தான் இருக்கும். அதனுடைய இலை, தண்டு, அந்த மொக்கு, பூவினுடைய அந்த மொக்கு எல்லாமே கொஞ்சம் அபாரமாக இருக்கும். இந்த எறும்புங்க வந்து பூச்சிங்களை எங்கே இருந்தாச்சும் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இதில் இருக்கிறத எடுத்துன்னு போய் இன்னொரு இடத்துக்கு வைக்கிறது. இந்த டிரான்ஸ்போர்ட் வேலை செய்யுது. இங்கே பாருங்க, வாய்ஸ் கட்டி போச்சு, தொண்டைக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சு, சளி பிடிச்சிக்கிட்டு இருக்கு எனக்கு. இது மாதிரி இருக்கு. இது வந்து சாதா எட்டுப்பட்ட வெண்டை. இது மரவெண்டை. என்னையும் அறியாமல் இந்த விதையெல்லாம் கொண்டாந்து நட்டு வச்சுருக்கேன். இது வளர்ந்து வரும்போது தான் எனக்கு தெரியுது. எதுக்குன்னு கேட்டால் இதெல்லாம் நிலத்துல பூமியில் வச்சோம்னா கிளை கிளைய பிரிஞ்சு நிறைய காய் வைக்கும். அது தெரியாமல் நானும் நட்டுட்ருக்கேன். இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்துக்கு உண்டான ஒரு செடி. நல்லா ஒரே காய்னாலும் லட்டு மாதிரி காய்க்கும். அது கிளையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். என்னோட முதல் வெண்டை நடுவர் மொட்டை மாடியில் நட்டேன்னா இந்த செடி தான். அதனுடைய விதைங்க திரும்பவும் என் கைக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல, வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்று நட்டுட்டேன். இந்த மாவு பூச்சியோட தொல்லை தான் தாங்க முடியல. எப்படி பிடிச்சின்னு இருக்கு பாருங்க. இந்த கிளைய அப்படியே உடச்சி எடுத்துடலாம். லைபீரியன் பண்ணைக்கீரையோட சிசர் எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இது கோழி கொண்டை, ஆரஞ்சு வித்து பிங்க்கு மிக்ஸான கோழி கொண்டை பூ விதை. இதெல்லாம் கம்போஸ்டில் வந்துடுதுங்க. இதெல்லாம் எனக்கு வளர்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கம்போஸ்டில் வந்து வளர்ந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, அவுரி பூக்கள். என்னோட பல நாள் கனவு அவுரி செடி வளர்க்குறது.
போட்டால் அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் வரமாட்டேங்குது. அங்கங்கே தெரு ரோடு ஓரத்தில் விளைஞ்சு கிடக்கிற செடி தான் இது. ஆனால் நம்ம போட்டு வளர்க்கும் போது அது ஒன்றும் வரமாட்டேங்குது அந்தளவு. அவுரியோட காய் வந்து உருட்டாக இருக்குது பாருங்கள். இன்னொன்று வந்து பட்டையாக இருக்குது, அது வந்து நீலி செடி. இதுதான் வந்து இண்டிகோ ஹேட்டை தயாரிக்கிறதுல ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் இருக்கோம். இதை கசக்கும் போது பிளாக் கலராக அதுன்றாங்க. பார்ப்போம், பிச்சுங்கி கசக்கி பார்ப்போம். என்ன இன்னும் நான் இது பறிக்கவே இல்லை. செடி வளர்கிறதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை பார்த்து காய் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கற்பாக எனக்கும் தெரியாது, நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன். கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் இருக்குது, ஆனால் நம்ம இதெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்தது கிடையாது. கீழே படர்ந்து இருக்கும் சில செடிங்க, அதை பிடிச்சி நம்ம நசுக்கி பார்ப்போம். இங்கு செடி இங்கு செடின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணும்போது ப்ளூ கலரில் வரும். அந்த பூவை எடுத்து கசக்கி பார்க்கும்போது இது ஏதோ கருப்பாக ஆகுதுன்றாங்க. இந்த ஒன்றும் கருப்பாக ஆகலையே, லேட் ஆகுமா என்ன தெரியலையே, பார்ப்போம். கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். டை கூட கலக்கி வச்சோம்னா கொஞ்சம் லேட்டாக தானே